Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். நல்ல ஒரு வெண்பட்டு கேரளா ஸ்டைல் அந்த பேட்டர்ன் தான் கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ இன்னைக்கு நல்ல ஒரு காப்பர் கோல்டாக மாறிடுச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஒன் வீக் பிஃபோர் இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். இந்த கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட டிமாண்ட். நிறைய நம்மளுக்கு நியூ கஸ்டமர் எல்லாருமேவும், அக்கா இது வந்து நல்ல ஒரு சர்ச் கட்டிட்டு போகிறதுக்கு. ஏன்னா இது ஒரு கஸ்டமர் உண்மையாகவே ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு நான் எடுத்துட்டேன் அவசரப்பட்டு, இப்போ நீங்கள் வீடியோ போட்டிங்களேக்கான்னு. அப்படி இருந்து வந்து ஒரு மூணு சாரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் போனாங்க. உண்மையாகவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ஏன்னா ரொம்ப ரீசனபிளாக வாங்கி உங்களுக்கு ரீசனபிளாக கொடுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். பேருக்கு ஏற்ற மாதிரியே கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும்னு. உண்மையாகவே என்னுடைய பர்ச்சேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு தான். எங்கடா ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும், நம்ம ரொம்ப ரீசனபிளாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் என்னுடைய இதே இருக்கும். நல்ல ஒரு அந்த வெண்பட்டு பேட்டர்னில் அந்த காப்பர் கோல்டு வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே கேரளா ஸ்டைல் பேட்டர்ன் தான். சர்ச் பர்பஸ்க்குல நல்லா ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல். ஒரு ஒன் வீக் பிஃபோர் போட்டிருந்த அதே பேட்டர்ன் தான். ஆனால் கண்டிப்பாக அதே கலெக்ஷன் அதே மாடல் வராது. இது வேற மாடல். நல்ல டபுள் சைட் ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல், ரன்னிங் பிளவுஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பியூர் ஒயிட், நல்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. பிளவுஸ் வந்து நல்ல ஒரு புட்டா டிசைனில் வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இந்த ஹாஃப் நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன். புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு sandal, double side golden colour border வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல டவர் டிசைன். இந்த டிசைனுக்கு எப்போவுமே நம்ம ஷாப்பில் பயங்கர டிமாண்ட் தான். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து டாட்ஸில் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு டபுள் சைட் கோல்டன் ஜரி. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. நல்ல ஒரு புட்டா டிசைன் வருது. பிளவுஸ் லைன்ஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல வெர்டிக்கல் லைன்ஸ் பேட்டர்னில் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன் செம்மையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு geometrical pattern, double side border pattern வந்து பல்லு இந்த ஸ்டைல், பிளவுஸ் வந்து வெர்டிக்கல் லைன்ஸ்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கோல்டு, நல்ல ஒரு செல்ஃபாக அந்த செக்குடு பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர், பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல அந்த பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணாத அளவுக்கு தான் இருக்குது. இந்த சாரி இல்லைன்னா இன்னொரு சாரி புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், அந்த பார்டர் நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்னில் வரப்ப அழகாக இருக்குல்ல? பல்லும் இந்த ஸ்டைலில் வருது. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் அந்த காம்பினேஷன். ப்ளவுஸ் புட்டா புட்டாவாக வரப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு சாண்டல்ல நல்ல ஒரு சில்வர் ஜெரி பார்டர் வந்து புட்டா டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து குட்டி குட்டி வெர்டிக்கல் லைன்ஸாக வரப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல கோல்டன் ஜெரி பார்டர் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். நல்ல ஒரு கொடி கொடி டிசைனாக அந்த ஜரி வீவிங் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்ல செக்குடு பேட்டர்ன், நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர்க்கே வேர் பண்ணலாம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ப்ளவுஸ்மே செக்கில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட price three fifty only. Half ஒயிட்ல நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வந்து புட்டா டிசைன் ஃப்ளாரல் பேட்டர்ன் வருது. பல்லும் இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல? உண்மையாகவே இதெல்லாம் full saree nine hundred thousand above sale பண்ணுற சாரீ தான் சாரீ தான். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், அதில் வெர்டிக்கல் லைன்ஸ் வந்து பல்லும் இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ்மே லைன்ஸ் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதில் சின்னதாக அங்கங்கே நல்ல ஒரு ஸ்டெயின் இருக்குது. ஆக்சுவலாக இது என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஒயிட்டு நம்ம டச் பண்ணாலே அந்த மாதிரி ஸ்டெயின் வர்றது தான். ஆனால் வாஷ் பண்ணால் போகக்கூடியது தான். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three twenty five only. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல டபுள் சைட் நல்ல ஒரு ஜரி வீவிங், நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த ஜரி பேட்டர்ன். பல்லும் இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு காப்பர் ஜரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் நல்ல ஒரு புட்டா டிசைனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு half white double side border pattern floral pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் வந்து சின்னதாக ஸ்டெயின் இருக்குது. இந்த ஸ்டெயின் வந்து வாஷ் பண்ணால் போகக்கூடியதான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த ஃப்ளோரில் போட்டாலேவும் ஸ்டெயின் ஆயிடுது. நாங்களே சேல் பண்ணுறப்ப பார்த்து டச் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா தங்கத்தை விற்கிற மாதிரி தான் இந்த சாரியை நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்டில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். நல்ல ஒரு ஒயின் கலரில் அந்த வெர்டிக்கல் லைன்ஸ் வந்து கீழே டவர் டிசைன் வர்றப்ப தெரியுது அவங்களுக்கு டிசைனு அழகாக இருக்குது. கற்பனைக்கு எட்டாத டிசைன். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு சாண்டல், நல்ல ஒரு கோல்டன் ஜெரி பார்டர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் தௌசண்ட் அபவுட் சேல் பண்ண சாரி தான். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான். பல்லு இந்த ஸ்டைலில் வருது. செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப, எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வேர் பண்ணாலே தனி ஒரு கிளாமர் லுக் தான். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு லாவெண்டர் ப்ளூ, டபுள் சைட் நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல், ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், டபுள் சைட் நல்ல ஒரு கோல்டன் ஜரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயுமே நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸு, புட்டா டிசைன் சூப்பர். ப்ளவுஸ் வந்து டாட்ஸ் பேட்டர்ன் வருது. பல்லு இந்த ஸ்டைல் வேற லெவலில் இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் வித்தவுட் பார்டர், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், அது கொடி டிசைனாக வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. சாரியே ரொம்ப ஹை ஃபேன்சியாக செமையாக இருக்குல்ல? அதில் நல்ல ஒரு புட்டா டிசைன் வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு இந்த வெர்டிக் வெர்டிகல் லைன்ஸ், அதாவது காந்தா வீவிங் லைன்ஸ் மாதிரி வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட்டில் புட்டா டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். பல்லு பார்த்தீங்களா? செமையாக இருக்குல்ல? பிச்வாய் கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், அதில் வந்து நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் புட்டா டிசைன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வருது. Double side border pattern, blouse மேவும் நல்ல ஒரு குட்டி குட்டி வெர்டிக்கல் லைன்ஸாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பியூர் ஒயிட்ல நல்ல ஒரு சில்வர் ஜரி பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த ஸ்டைல், ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு sandal, double side border pattern, நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ்மே நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல பார்டர் வரப்ப செம்ம. இதோட price three fifty only. Friends, இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.